பாலாற்றங்கரையினில் விருப்பம் கொண்டு குடிகொண்ட நீலமாணிக்க பெருமாள். இந்த கோயில் சன்னிதானத்திலே கருடாழ்வார் வீற்றிருக்க கருணை செய்யும் தெய்வமான நீலமாணிக்க பெருமாளோ பெருமாளோடு ஸ்ரீதேவி பூதேவி என்ற இரு தேவியர்களோடு இங்கே அழகாக கொலுவிருந்து தேடி வந்தோருக்கு வேண்டிய வரத்தை தந்து ரட்சித்தருள் புரியும் அந்த பரம்பொருளினை கண்ணார கண்டு துதித்தோம். எம்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இன்று எங்களுக்கு தரிசனம் கிட்டியது. இங்கே ஆழ்வார் பெருமக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆழ்வார் பெருமக்கள் மனமாற பாடி துதித்து அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய கிருபாகடாட்சத்தை ஆழ்வார்கள் உணர்ந்தது போலே நாமும் அந்த வாக்கியத்தை பெறுவோம். சிறிய திருவடி என்று பக்தர்களாலே வணங்கப்படுகின்ற ஆஞ்சநேய பெருமான் நமது பெருமாளுடைய வாசலிலே நின்று பக்த ஆஞ்சநேயராக அவர் எப்படி பெருமாளை பணிந்து துதிக்கின்றாரோ அதே போல நாமும் துதித்து எம்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்பதை சுட்டி காட்டுவதாக இந்த சிறிய திருவடி இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் கண்டு கண்ப கண்ணாலே கண்ணுற்று கருணைதனை பெற்றிட வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருக்கோயிலின் விமானம் கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கண்டாலே கோடி புண்ணியம் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோலத்தான் நீலமாணிக்க பெருமாளுடைய கோபுர தரிசனத்தை கண்டு தரிசிப்போம் வாருங்கள். தாயாரின் திருக்கோலம், தயை செய்யும் அருட்கோலம். கனகவள்ளி தாயார் நமக்கு செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய பிராட்டி.
நீலவண்ண நீல மாணிக்க பெருமாளின் அவரது வலது க பக்கத்திலே தனித்து கோயில் கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமாட்டி, கேட்ட வரம் தருபவள், நினைத்ததை நடத்தி வைப்பவள் இந்த மகாலட்சுமி. மகாலட்சுமியினுடைய பேரருளை பெற்று இந்த கனகவல்லி தாயார் என்ற நாமதேயத்தோடு இங்கே கொலுவிருக்கும் அம்மனை, மாதாவை, மகாலட்சுமியை வாருங்கள் தரிசிப்போமா? செய்யும் அந்த கோபுரத்தினுடைய பிற்பு பின்னாலே இருந்து நாம் தரிசிக்கின்ற பொழுது மேகம் கருமேகம் சூழ்ந்து வர அதிலே சூரியனுடைய வெளிச்சம் வெள்ளி கதிர்கள் போல விற்றிருக்க எப்ப பரமானந்த சூழ்நிலையிலே இந்த கோபுர தரிசனங்களை காண்கின்றோம். இங்கே தாயார் கனகவல்லியும் ஆண்டாள் அமர்ந்து கொண்டு இந்த கோயிலை சின்னஞ்சிறு வளாகத்திலே வெகு காலமாக அமர்ந்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் திருக்கழுக்குன்றம் வட்டம் நெரும்பூர் என்ற கிராமத்திலே அமையப்பெற்றிருக்கிறது. இந்த கோயிலின் பின்புறமாக பாலாறு நதி ஒரு காலத்திலே பால் ஓடிக்கொண்டிருந்த நதியாக இருந்தது. வற்றாத நதியாக இருந்த இடம் இன்றும் இங்கே பூமிக்கு அடியிலே பாலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். அதன் போல நீர் இருக்க நிலவளம் இருக்க சூழ்ந்திருக்கும் இந்த புண்ணிய கஷேத்திரத்தை கண்ணார கண்டு தரிசிப்போம். எல்லோரும் வாருங்கள், இறைவனை காண்போம், இனிதாய் வாழ்வோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்களும் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்களும் மாறி பெய்து ஓங்கு வெறும் சென்னல் ஊடு கயலுகளை பூங்கு வலை பொழுதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே இருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அம்மா ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
தினேஷ்.
நூதன ஜலதரவாய நானா சரசர நரிநரூபாய நாரதாதி முனிவந்தாய நந்தகநமாய நாராயணாய நமோ மாதவாய.
நவீன
அகணித குணகணாய அகமகயாய விகலிதவாய ஸ்வகா காமகோடி சந்திராய நாமரூபசத புமகரூபாய
இந்த திருக்கோயிலிலே தன்னையே அர்ப்பணித்து தொண்டு செய்து கொண்டிருக்கும்
சோமக சர்ணியநயனாய யமகநகயாய
இவரும் ஒரு ஆழ்வாரே. இவர் இத்தனை வயதானாலும் எம்பெருமானுக்கு பணிவிடை செய்வதிலே மிக்க ஆர்வத்தை கொண்டவராக இருக்கிறார்.
நாராயணாய நமோ மாதவாய.
இவருக்கு எம்பெருமானுடைய கிருபையோடு இந்த திருக்கோயிலை இன்னும் நன்றாக செய்து முடிக்க வேண்டும், விரைவில் ஒரு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்தார்.
ஜெகஜகநாதாய ஜெகமகனாய வீரவைரசுந்தராய நிகமவாசாய நித்யானந்தரூபாய நிர்வாணிதாய நாராயணாய நமோ
அவரது ஆசை எம்பெருமான் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு நாமும் துணை இருப்போம்.
மாதவாய.
இங்கே பக்தர்களாக இருக்கின்றார்கள்.
பங்கஜலோச்சனாய வாசுதேவாய
இந்த கோயிலிலே திருப்பணி செய்து தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்களில் இவர்களும் அடங்குவர்.
பாராமுனி பரிகராய கருணாகர பக்தஜனமித்ராணாய நாராயண தீர்த்தநாத சரணாகனாய நாராயணாய நமோ மாதவாய.
மாயா சக்தி மகேஸ்வரியனுடைய சோதரனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய பூரண பேரருளை பெறுவதற்கு நெரும்பூர் என்ற ஒரு கிராமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நீலமாணிக்க பெருமாளை கண்டு தரிசியுங்கள். இங்கே விரைவில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேகத்துக்கு உண்டான வேலைகள் துவக்கம். அதற்கு பக்த கோடிகள் அனந்த கோடி பெருமாளுடைய சேவையை பெற்றவர்கள் எல்லாம் இதை கண்ணுற்று அந்த கோயிலை மிகச்சிறப்பாக கொண்டாடும்படி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய பணிவான விண்ணப்பம். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.